ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துருக்கீங்க. சுசித்ரா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பாடகி அவர்கள். அந்த பாடகி வந்து சர்ச்சைக்கான பல இதில் பேசியிருக்காங்க. தனுஷ் அவர்களை பற்றி ஒரு சர்ச்சை கருத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி சர்ச்சைக்கு பேர் போன அந்த ஒரு பாடகி பிக் பாஸில் கூட வந்திருப்பாங்க, பார்த்துருப்போம். ஸோ அதனால் இந்த சர்ச்சை பாடகி இப்போ புதுசாக ஒரு இது பண்ணியிருக்காங்க. கே பாலச்சந்தர், அதாவது விட்டரின் டேரக்டராக இருக்கக்கூடிய கே பாலச்சந்தர் மறைந்த அவரை பற்றி இவர் வந்து ஒரு காம வெறியர் சொல்லியிருக்காங்க. இவர் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப மோசமானவர் சொல்லியிருக்காங்க. ஸோ வைரமுத்து அவர்களே சற்று விமர்சனம் பண்ணியிருக்காங்க. வைரமுத்து அவர்கள் ட்விட்டரில் ஒன்று சொல்லியிருக்காரு, அதாவது வாழைப்பழத்தில் ஊசி போடுற மாதிரி இது மாதிரி மனநல இதற்கு ஒரு நோய் என்று சொல்வார்கள், இதற்கு மனநல நோயும்பாங்க. அவங்க வந்து அவங்க வந்து நல்ல மருத்துவரை பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி வாழைப்பு ஒரு கவிதை முறைப்பில் சொல்லியிருக்காரு. ஸோ சுசித்ரா அவர்களை வாய் அடக்கம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி நாம் ஒரு ஒரு வெளிய மனிதரை வந்து விமர்சனம் செய்யறதுக்கு தகுந்த கருத்துக்கள் வேணும், அது தகுந்த ஆதாரத்தோட விமர்சனம் பண்ணணும்னு சொல்லணுங்க. உங்களுக்கு உங்கள் கணவரை கூட நீங்கள் வந்து அவரது ஓரின சேர்க்கையாளர் சொல்லி அதுக்கப்புறம் வித்ரா பண்ணீங்க அந்த கருத்தை. ஸோ இது மாதிரியான கருத்துக்களை சொல்றதுக்கு முன் நல்லா யோசித்து இது கருத்து சொல்லணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற்று Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய்.